ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 27/5/1977. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அமிர்த வேளையில் உடலால் செய்யும் காரியங்களையும் மற்றும் மனதின் சக்திசாலி நிலையையும் செட்டிங் செய்யுங்கள், அதாவது முன்பாக தயார் செய்யுங்கள். இன்று பாப்தாதாவின் எதிரில் எந்த சபை அமர்ந்திருக்குது தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. இன்று இரண்டு விதமான சபை இருக்கு. ஒன்று, யார் எதிரில் அமர்ந்திருக்கிறாங்களோ அந்த அனைத்து பாரதவாசி குழந்தைகளினுடைய சபை. இன்னொன்று வெளிநாட்டு குழந்தைகளினுடைய சபை. வெளிநாட்டு குழந்தைகள் மிகுந்த ஊக்கம், உற்சாகம் மற்றும் ஈடுபாட்டோடு தந்தையை பிரதட்சம் செய்யணும் அப்படிங்கிற திட்டங்களை உருவாக்கி கொண்டே அடிக்கடி தந்தையினுடைய மகிமை பாடிக்கொண்டே குஷியில் நடனமாடிக்கொண்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய குஷியின் மனதின் பாடல் பாப்தாதாவுக்கு எதிரில் கேட்கக்கூடியதாக இருக்குது. அனைத்து பக்கங்களிலும் விசேஷ ரூபத்தில் தந்தையினுடைய அன்பு மற்றும் சேவையினுடைய சூழ்நிலை ஈர்க்கக்கூடியதாக இருக்குது. பாப்தாதாவுக்கும் குழந்தைகளை பார்த்து குழந்தைகளின் ஊக்கத்தின் மேல் குஷி ஏற்படுது. கூடவே குழந்தைகள் உங்கள் அனைவரினுடைய சந்திப்பிற்கான ஊக்கத்தை பார்த்து மகிழ்ச்சி ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க பாபா. இன்று அமிர்த வேளை பாப்தாதா நாலா புறங்களிலும் இருக்கின்ற குழந்தைகளிடம் சுற்றி வருவதற்காக புறப்பட்டார். என்ன பார்த்தோம்? மதுபன் வரதான பூமியில் மிகவும் குஷியோடு வந்திருக்கும் குழந்தைகள் இதே சந்திப்பிற்கான இதே குஷியில் மற்ற அனைத்து விஷயங்களையும் மறந்திருக்கிறாங்க. ஒவ்வொருவரும் வரிசை கிரமமான முயற்சியின் அனுசாரம் வரதானத்தை பெறுவதின் ஊக்கம் உற்சாகத்தில் இருந்தாங்க. மற்ற அனைத்து பக்கங்களிலும் சுற்றி வந்து என்ன பார்த்தோம்? பெரும்பான்மையோரினுடைய உடல் அவங்க அவங்களினுடைய ஸ்தானத்தில் இருந்தாலும் மனதனுடைய லைப்பு மதுபன் பக்கம் இருந்தது. அவ்யக்த ரூபத்தினால யோக ரூபமான குழந்தைகள் மதுபனிலேயே தன்னை அனுபவம் செஞ்சிட்ருக்கிறாங்க. நாலாபுறங்களிலும் அனைவருடைய சொரூபம் சாதக பறவைக்கு சமமாக தென்பட்டு கொண்டிருந்ததுன்னு சொல்கிறாங்க.
நினைவு யாத்திரையினுடைய சார்ட்டில் என்ன பார்த்தோம்? பொசிஷன் அதாவது பதவி மற்றும் அப்போசிஷன் அதாவது எதிர்ப்பு, இரண்டினுடைய விளையாட்டையும் பார்த்தோம். சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருவரும் தன்னுடைய பொசிஷனில் நிலைத்திருக்க அதிக முயற்சி செய்கிறாங்க. ஆனால் மாயாவினுடைய அப்போசிஷன் ஒரே சீரான நிலையில் நிலைத்திருப்பதில் தடை ரூபமாக ஆகிட்டு இருந்தது. இதற்கான காரணம் என்ன? ஒன்று, முழு நாளினுடைய நடவடிக்கைகளில் அடிக்கடி குறைவு இருக்குது. இரண்டாவது, சுத்த எண்ணங்களினுடைய பொக்கிஷம் சேமிப்பாகாத காரணத்தினால வீணான எண்ணங்களில் அதிக நேரத்தை கழிச்சிட்ருக்கிறாங்க. சிந்தனை சக்தி மிக குறைவாக இருக்குது. மூன்றாவது, எந்த விதமான மிக சிறிய சூழ்நிலைகள் அவை ஒன்றுமே இல்லை. அந்த மிக சிறிய விஷயங்களை பலகீனத்தின் காரணமாக மிக பெரியது அப்படின்னு நினச்சி அதை அகற்றுவதில் அதிக நேரத்தை வீணாக்குறாங்க. என்ன காரணம்? அவ்வப்பொழுது அநேக விதமான சூழ்நிலைகளை கடந்து செல்வதற்கான யுக்திகளாக என்ன கேட்குறாங்களோ அது அந்த நேரம் பயப்படுற காரணத்தினால நினைவில் வர்றதில்லை. நான்காவதா, தன்னுடைய சுபாவ சமஸ்காரமே இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு புரிந்து கொண்ட போதிலும் அடிக்கடி அந்த சுபாவ சமஸ்காரத்தினுடைய வசமாகிற காரணத்தினால ஏமாற்றமும் அடைந்திருக்கிறாங்க. ஆனால் இருந்தும் படைப்பவர் அப்படின்னு சொல்லிக்கொண்டே வசமாகிடுறாங்க. தன்னுடைய அனாதி ஆதி சமஸ்காரத்தை அடிக்கடி நினைவில் கொண்டு வர்றது கிடையாது. இந்த காரணத்தினால சமஸ்காரம் சுபாவத்தை அகற்றுவதற்கு சக்தி நிறைந்தவராக ஆக முடியறதில்லை. அந்த மாதிரி நான்கு விதமான யுத்தம் செய்பவர்களை பார்த்தோன்னு சொல்கிறாங்க. யுத்தம் செய்கிறவங்க அப்படிங்கிற அந்த வார்த்தையை கேட்டு சிரிப்பு வருது. மேலும் எந்த நேரம் நடைமுறை செயலில் வரீங்களோ அந்த நேரம் சிரிப்பு வருதான்னு கேட்குறாங்க. பாப்தாதாவுக்கு அந்த மாதிரி விளையாட்டை பார்த்து குழந்தைகள் மேலே இரக்கம் வருதான் மற்றும் நன்மை பயக்கும் எண்ணம் வருதான். இதுவரையிலும் பெரும்பான்மையோர் வீணான எண்ணங்களினுடைய புகார்களை அதிகமாக செய்கிறாங்க. வீணான எண்ணத்தின் காரணமாக உடல் மற்றும் மனம் இரண்டும் பலகீனமாக ஆயிடுது. வீணான எண்ணத்துக்கு காரணம் என்ன? தன்னுடைய தினசரி நடவடிக்கைகளை செட் செய்ய தெரியலை அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதாவது முன்பாக தயார் செய்ய தெரியலை. அமிர்த வேளையில் தினசரி காரியங்களை உடலினுடையது மற்றும் மனதினுடையதை செட் பண்ணுங்க. எப்படி உடலினுடைய காரியங்களை முழு நாளில் இந்த காரியம் செய்யணும் அப்படின்னு தயாரிக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி தன்னுடைய ஸ்தூல காரியத்தின் கணக்கின்படி மனதினுடைய நிலையையும் செட் செய்யுங்க. அமிர்த வேலை நினைவு யாத்திரைக்கான நேரம் அப்படின்னு செட் ஆகி இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி நல்ல நேரத்தில் எப்பொழுது நேரத்தினுடைய சகயோகமும் இருக்குது, புத்தியின் சதோப்பிரதான நிலையின் சகயோகமும் எப்படி இருக்குது, அந்த மாதிரி நேரத்தில் மனதினுடைய நிலையும் அனைத்தையும் விட சக்தி நிறைந்த நிலையாக தேவையாக இருக்குது. சக்தி நிறைந்த நிலை அப்படின்னா தந்தைக்கு சமமான விதை ரூப நிலை. அப்படி இந்த அமிர்த வேலைக்கான உயர்ந்த நேரம் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி உயர்ந்த நிலையும் இருக்கணும். சாதாரண நிலையிலேயோ காரியம் செய்து கொண்டும் இருக்க முடியும். ஆனால் இது விசேஷ வரதானத்திற்கான நேரம். இந்த நேரத்தை யதார்த்த முறையில் உபயோகிக்காத காரணத்தினால முழு நாளின் நினைவின் நிலையில் பாதிப்பு ஏற்படுது. அப்படி முதல் கவனமாக அமிர்தவேலையினுடைய சக்தி நிறைந்த நிலையினுடைய செட்டிங் செய்யுங்க. இரண்டாவது விஷயமா பாபா சொல்கிறாங்க, எப்போ ஞானத்தின் ஆழமான விஷயங்களை கேட்குறீங்களோ, அதாவது இடைவிடாது வகுப்பில் படிக்கிறீங்களோ, அந்த நேரம் என்ன ஞான விஷயங்கள் வெளியாகி இருக்குதோ அந்த ஒவ்வொரு விஷயங்களை கேட்டுக்கிட்டே அனுபவம் நிறைந்தவராகி கேட்கறது கிடையாது. ஞான சொரூபமான ஆத்மா ஒவ்வொரு விஷயத்தின் சொரூபத்தின் அனுபவம் செய்து கேட்பது அப்படின்னா அந்த சொரூபத்தின் அனுபவியாகி கேட்பது. ஆனால் அனுபவி ஆவது மிக குறைவாக தெரிந்திருக்குது. கேட்பது பிடிச்சிருக்கு, ஆழமான விஷயம் அப்படின்னு அனுபவம் ஆகுது, மிக நல்ல பொக்கிஷம் கிடைத்து கொண்டிருக்குது அப்படின்னு குஷி ஏற்படுது. ஆனால் நிரப்புவது, அதாவது சொரூபம் ஆவதுங்கிற இந்த பயிற்சி இருக்கணும். நான் ஆத்மா உடலற்றவன் அப்படி இதை அடிக்கடி கேட்குறீங்க. ஆனால் உடலற்ற நிலையின் அனுபவியாகி கேளுங்க. எப்படி ஞான துளிகளோ அப்படி அனுபவம் இருக்கணும். பரந்தாமத்தின் விஷயங்களை கேட்குறீங்க அப்படின்னா பரந்தாம நிவாசியாகி பரந்தாமத்தினுடைய விஷயங்களை கேளுங்க. சொர்க்கவாசி தேவதையினுடைய நிலையின் அனுபவியாகி சொர்க்கத்தினுடைய விஷயங்களை கேளுங்க. இதை தான் கேட்பது அப்படின்னா நிரப்புவது அப்படின்னு சொல்றது.
நிரப்புவது அப்படின்னா சொரூபம் ஆவது. ஒருவேளை இந்த முறையில் முரளி கேட்டீங்க அப்படின்னா சுத்த எண்ணத்தினுடைய பொக்கிஷம் சேமிப்பாயிடும். மேலும் இதே பொக்கிஷத்தினுடைய அனுபவத்தை அடிக்கடி நினைவு செஞ்சீங்க அப்படின்னா முழு நேரமும் புத்தி இதிலேயே பிஸியாக இருக்கும். வீணான எண்ணங்களிலிருந்து சுலபமாக விலகிடுவீங்க. ஒருவேளை அனுபவி ஆகி கேட்கல அப்படின்னா தந்தையினுடைய பொக்கிஷத்தை தன்னுடைய பொக்கிஷமாக ஆக்குவதில்லை. ஆகியவை காலியாக இருக்கீங்க. அதாவது வீணான எண்ணங்களுக்கு நீங்களே இடம் கொடுக்குறீங்க. மேலும் இன்னும் முழு நாள் நடவடிக்கைகளில் என்னென்ன குறை செய்கிறீங்க அப்படிங்கிறதை பின்பு வேறொரு நாள் சொல்வோம். முதலில் இந்த இரண்டு விஷயங்களை சரி செய்யுங்க. அதிகமான டோஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. எப்பொழுதும் சக்திசாலியாக, எப்பொழுதும் ஞானத்தின் பொக்கிஷத்தினால் நிரம்பிய நினைவு யாத்திரை மூலமாக அனைத்து சக்திகளின் அனுபவி மூர்த்தி எப்பொழுதும் ஒவ்வொரு சூழ்நிலையை சுயநிலை மூலமாக ஒரு நொடியில் மேலும் சகஜமாக கடந்து செல்லக்கூடிய அந்த மாதிரி தந்தைக்கு சமமாக குணம் நிறைந்த மற்றும் சக்தி நிறைந்த ஞானம் நிறைந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் சொல்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தீதி அவர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு இன்று விசேஷமாக வெளிநாட்டினரை தந்தை தன் பக்கம் இழுக்கக்கூடிய காரியம் நடந்துட்டுருக்குது. இந்த சபையை பார்த்து கொண்டும் பாப்தாதாவுக்கு அடிக்கடி வெளிநாட்டினர் எதிரில் தென்படுறாங்க. விசேஷமாக நினைவின் ஈர்ப்புனால மிக உறுதியோடு இனிமேலும் இனிமையான விஷயங்கள் பேசுகிறாங்க. ஒவ்வொருவரும் தன்னுடைய மனதின் ஊக்கம் நிறைந்த எண்ணத்தை தந்தையின் எதிரில் எப்படி நேர் எதிரில் பேசப்படுதோ அப்படி வைக்கிறாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ குஷி ஏன் இருக்குது? இதற்கான காரணம் என்ன? ஏன்னா புது புது மலர் தோட்டம். நாமும் பிற்காலத்தில் வந்திருக்கிறவங்க. எதுவரை ஏதாவது விசேஷ காரியம் செய்யலை அப்படின்னா உயர தாண்டி சென்று எப்படி முன்னேற முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் ஏதாவது விசேஷ காரியம் செய்து காண்பிக்கணும், இந்த ஆர்வம் அவங்களுக்கு இருக்குது. இதுவரை என்ன நடக்கலையோ அதை செய்து காண்பிக்கணும். இந்த காரணத்தினால இந்த போதையில் இரவு பகல் உடல் பணம் எதுவுமே தென்படுறதில்லை. நல்ல லட்சியம் வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்தானமும் நம்முடைய தேசத்தில் நாலாபுறங்களிலும் பெயர் பரவணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இந்த பந்தயத்தின் காரணமாக ஒருவர் இன்னொருவரை விட முன்னேறி சென்று கொண்டிருக்கிறார். வெளிநாட்டிலிருந்து பெயர் வெளியாக வேண்டும் என்ற இதுவும் சரிதான். ஆனால் எந்த மூலையிலிருந்து வெளியாகும்? எந்த ஸ்தானம் இதற்கு பொறுப்பாக ஆகும்? எந்த ஸ்தானத்தினுடைய நபர் இதற்கு பொறுப்பாளராகிறார்? ஆகினால் ஒவ்வொருவரும் தன்னுடைய முழுமையான ஈடுபாட்டில் இருக்கிறாங்க. மேலும் பாப்தாதாவுக்கும் குழந்தைகளின் கடின உழைப்பு மற்றும் உற்சாகம் பிடித்திருக்கு. தாதிகிட்ட கேட்குறாங்க, நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீங்களா அல்லது வெளிநாட்டில் அப்படின்னு. வெளிநாட்டு சேவைக்கான திட்டம் ஓடுதா அல்லது இப்பொழுது விமானத்தில் எப்போ அமர்வீங்களோ அப்பொழுது திட்டம் ஓடுமான்னு கேட்குறாங்க. மகாரதிகளிடம் ஒரு கேள்வி கேட்குறோம். தந்தையிடமோ அதிக கேள்விகள் கேட்குறீங்க. மகாரதிகளுக்கான விசேஷம் ஆன்மீக உரையாடல். மகாரதிகளுடன் இது நன்றாக இருக்குது. வெற்றி மாலையின் மணியாக யார் ஆகிறாங்களோ அதில் முதல் எண் மற்றும் 108வது எண் இரண்டிற்கும் வித்தியாசம் என்னவாக இருக்குது? அனைவரும் வெற்றி ரத்தனம் என்றுதான் கூறிக்கிறோம். பெயரே வெற்றி மாலை தான். ஆனால் முதல் எண் வெற்றி ரத்தனம் மற்றும் கடைசி எண்ணின் வெற்றி ரத்தனம் இவர்களுடைய ஏதோ முக்கியமான பாடத்தில் வெற்றி அடைவதற்கான ஆதாரம் இருக்குது மற்றும் மொத்த மதிப்பெண்களின் ஆதாரத்தில் இருக்குது. ஒன்று முக்கியமான பாடத்தில், இரண்டாவது அனைத்து பாடங்களின் மொத்த மதிப்பெண்களுடைய வித்தியாசம். அப்படின்னா இதனுடைய ஆழமான ரகசியம் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது வெற்றிக்கான ஆழமான ரகசியம் என்ன? இதில் மிகுந்த ரகசியம் அடங்கியிருக்கு. ஜோடி மணிகளின் விசேஷ பாடம் எது மற்றும் அஷ்ட ரத்னங்களின் பாடம் எது? 100 ரத்னங்களின் பாடம் எது? அதிலேயும் முன்னால் மற்றும் பின்னால் இருப்பவர்களுக்குள் என்ன வித்தியாசம் இருக்குது? இந்த ஆழமான விஷயத்தின் மேல் உங்களுக்குள் சிந்தனை செய்யுங்க. பின்பு நாம் கூறுவோம். இன்று சுற்றி வந்தோம் இல்லையா? இதுவும் மேலோட்டமான விஷயமாக ஆச்சு. ஆனால் விசேஷமாக மகாரதிகள் செய்யும் முயற்சியில் என்ன நுணுக்கமான வித்தியாசம் இருந்துருது. இதன் காரணமாக இரண்டாவது எண்ணிற்கு பிறகு மூன்றாவது வருது, பிறகு நான்காவது வருது. அவரோ மகாரதி, பெயர் பெற்றவர்தான். ஆனால் இரண்டாவது மூன்றாவது எண்ணும் எதனுடைய ஆதாரத்தில் உருவாகுது? பூஜையோ 8 பேருக்கும் செய்கிறாங்க. ஆனால் பூஜையிலும் வித்தியாசம் இருக்குது, வெற்றியிலும் வித்தியாசம் இருக்குது. ஒவ்வொருவனுடைய விசேஷமும் முக்கியமானதுன்னு சொல்கிறாங்க பாபா. மேலும் பிறகு என்ன குறை இருந்துருது, அதுவும் முக்கியமானது. அதனுடைய ஆதாரத்தில் பின்பு வரிசையின் உருவாகுது. இன்று இவர்களையுமே பார்த்து கொண்டிருந்தோம் அப்படின்னா இந்த விஷயத்தை உங்களுக்குள் சிந்தனை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. புரிந்ததான் கேட்குறாங்க.
டெல்லி பார்ட்டியோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. டெல்லியை தர்பாராக ஆக்கி இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. டெல்லி தர்பார் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா டெல்லியை உங்களுடைய தர்பாராக ஆக்கி இருக்கீங்களா? ராஜ்யம் தயாராகிவிட்டதா? தர்பாரில் யார் அமர்வாங்க? தர்பாரில் முதன் முதலாக மகாராஜா மகாராணிகள் தேவையாக இருக்கிறாங்க. எத்தனை மகாராஜா மகாராணிகள் தயாராகி இருக்கீங்க? டெல்லியை சேர்ந்தவங்களுக்கு ராஜ்யத்தினுடைய அஸ்திவாரம் போடணும். ராஜ்யத்தினுடைய அஸ்திவாரம் எப்படி போடப்படும்? அதற்கான ஆதாரம் என்னன்னு கேட்குறாங்க. ராஜ்யம் அப்படின்னா அதிகாரத்தை பிராப்தி செய்து விடுவது. முதல்ல சுயத்தினுடைய ராஜ்யம், பிறகு உலகின் ராஜ்யம். அப்படின்னா டெல்லி வசிக்கக்கூடியவர்கள் சுயத்தின் மேல் அதிகாரியாக ஆகியிருக்கிறீர்களா? வெளிநாட்டிலிருந்தோ பெயர் வெளியாகும், ஆனால் பெயர் எங்கே வந்து சேரும்? டெல்லியில். அப்படின்னா டெல்லியை சேர்ந்தவங்க புதுமையை செய்து காட்டணும். ஏன்னா டெல்லி சேவையினுடைய தொடக்கஸ்தானம், சேவையின் விதை சொரூபம் டெல்லி. எப்படி டெல்லி ஆதிஸ்தானமாக இருக்குதோ அப்படி சேவையின் கணக்குப்படியும் மற்றும் ராஜ்யத்தின் ஸ்தானத்திலும் ராஜ்யஸ்தானமாகவும் இருக்குது. அப்படின்னா இரண்டு கணக்குப்படி டெல்லியை சேர்ந்தவங்க விசேஷம் செய்யணும் அப்படின்னா என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. மேலா செய்வீங்களா? மாநாடுகள் செய்வீங்களா? இதுவோ பழைய விஷயமாகிவிட்டது. ஆனால் புதுமையாக என்ன செய்வீங்க? முதல் விஷயமாகவோ டெல்லியை சேர்ந்தவங்களுக்கு நாங்கள் அனைவரும் டெல்லியில் கோட்டையை உறுதியாக்குவோம், வெற்றியோ கண்டிப்பாக கிடைக்கத்தான் வேண்டும். இந்த எண்ணத்தினுடைய விரதம் என்ற ஒரே உறுதியான எண்ணம் குழு ரூபத்தில் இருக்கணும். எப்படி ஏதாவது காரியத்தில் வெற்றி அடைவதற்காக விரதம் இருக்கிறாங்க இல்லையா, அதுவோ ஸ்தூலமான விரதம் வைக்கிறாங்க. ஆனால் இது மனதிற்கான விரதம். இந்த விரதத்தினால பொறுப்பாளராகி எந்த ஒரு காரியமும் செய்வீங்க. செய்யும் காரியம் சாதாரணமாக இருந்தாலும் கூட முடிவு புதுமையானதாக இருக்கணும். உதாரணமாக மாநாடு செய்கிறீங்க, வெளி தோற்றத்தில் சாதாரணமானதாக இருக்குது, ஆனால் வெற்றி புதுமையானதாக இருக்கணும். எப்பொழுது ஒரே நேரத்தில் மற்றும் அனைவரின் ஒரே எண்ணம் நடக்கத்தான் வேண்டும் என்று உறுதியாக இருக்குதோ அப்போது டெல்லி என்ன அதிசயம் செய்யுது அப்படின்னு பின்பு பாருங்க. பலகீனமான எண்ணம் இருக்க வேண்டாம், நடக்கத்தான் வேண்டும் அப்படி அல்ல, நடந்தே தான் தீரும், ஆகும் ஆகாது, இதுவரையிலுமோ நடக்கலை, இதெல்லாம் பலகீனமான எண்ணம். ஒரு உறுதியான எண்ணத்தினுடைய பட்டி இருக்கட்டும்னு சொல்கிறாங்க பாபா. பின்பு அனைவரும் டெல்லியை பின்பற்றி செய்வாங்க.
இப்போ அந்த மாதிரி ஏதாவது புதுமையை காண்பீங்கன்னு சொல்கிறாங்க. சொற்பொழிவு நிகழ்த்துனீங்க, மக்கள் வந்தாங்க, கேட்டாங்க மற்றும் போயிட்டாங்க. சொற்பொழிவு நிகழ்த்துறவங்க சொற்பொழிவு செய்தாங்க மற்றும் போயிட்டாங்க. இதுவும் நடந்து கொண்டு தான் இருக்குது. இப்போது இரட்டை மேடைகள், ஒன்று சுயத்தின் மற்றும் இன்னொன்று ஸ்தானத்தின் மேடைகளை தயார் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. இப்போது இரட்டை மேடை எப்போ இருக்குதோ அப்போது வெற்றி கிடைக்கும். ஸ்தூல மேடையில் கொடி கட்டுவது, சுலோகன் வைப்பது, படங்கள் வைப்பது மிக சுலபம். ஆனால் ஒவ்வொருவரும் சைத்தன்ய படங்கள் ஆவீங்க. ஒவ்வொருவனுடைய புத்தியில் வெற்றி கொடி பறக்கணும். வெற்றி எங்களுடைய பிறப்புரிமை அப்படின்னு அனைவருக்கும் ஸ்லோகன் ஒன்றானதாக இருக்கணும். பிறகு பாருங்க, டெல்லியை சேர்ந்தவங்க அதிசயம் செய்வாங்க. டெல்லியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு லிஃப்டின் கிஃப்ட்டும் இருக்குது. அது எது? டெல்லியை சேர்ந்தவங்களுக்கு அதிலேயும் விசேஷமாக சக்தி சேனைகளின் விசேஷ குணம் எதுன்னு கேட்குறாங்க. யஜ்யத்தின் ஸ்தாபனை காரியத்தில் டெல்லியினுடைய சக்தி சேனையிலிருந்து சுதாமா மாதிரி ஒரு பிடி அவல் வந்தது. அது மிகுந்த மகத்துவத்தின் நேரத்தில் காரியத்தில் உதவுவதாக இருந்தது. அப்படி மகத்துவத்தினுடைய நேரத்தில் ஒருவேளை காரியத்தில் ஒரு பிடி அவளையாவது போடுறாங்க அப்படின்னா அது மிகுந்த வளர்ச்சி அடைந்துடுது. பொதுவாக இந்த அளவு வளர்ச்சி அடைவதில்லை. தேவையான நேரத்தில் சகயோகம் கொடுத்ததுனால டெல்லியை சேர்ந்தவங்களுக்கு விசேஷமாக கிஃப்டின் லிஃப்ட் கிடைச்சிருக்குது. தந்தையிடமிருந்து நாடகப்படி டெல்லியை சேர்ந்தவங்களுக்கு எப்பொழுதும் நிரம்பியவர்களாக இருப்பதற்கான வரதானம் பிராப்தி ஆகியிருக்கு. டெல்லியின் பூமியில் அஸ்திவாரம் நன்றாக இருக்குது. உதாரணமாக ஆகுபவர்களின் விசேஷ சகயோகம் கிடைக்குது. டெல்லியினுடைய சேவை மற்ற சேவை ஸ்தானங்களுக்கு உதாரணமாக ஆகட்டும். எப்படி தொடக்கத்தில் விசேஷத்தை காண்பிச்சிங்க, அதே மாதிரி இப்போ காண்பீங்கன்னு சொல்கிறாங்க. அதற்கான சகயோகம் கிடைச்சிடும். டெல்லியை சேர்ந்தவங்க வெளிநாட்டினரை விட நல்ல திட்டம் உருவாக்க முடியும். ஏன்னா இங்கே மிகுந்த சேவைக்கான சாதனம் இருக்குது. இங்கே கடின உழைப்பிற்கான அவசியம் இல்லை. கோட்டையை உறுதியாக்கணும் அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான். நல்லது. எப்பொழுது அனைவரினுடைய எண்ணம் அப்படிங்கிற விரல் ஒன்றாக சேருமோ அப்போது ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி இருக்கும்னு சொல்கிறாங்க பாபா. அனைவருடைய பார்வை டெல்லி மேல் இருக்குது. எப்போ ஒவ்வொருவரையும் நெருக்கத்தில் வந்து கையோடு கை சேர்ப்பீங்களோ அப்போ முற்றுகையிட முடியும். கையோடு கை சேர்ப்பது அப்படின்னா எண்ணம் ஒருமித்து இருப்பது.
அனைவரிடமும் ஒரே மாதிரியான ஊக்கம் உற்சாகம் இருக்கட்டும். ஊக்கம் உற்சாகத்தை ஊட்ட வேண்டியதாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முயற்சி செய்வதில் ஆழமான விஷயம் என்ன? மேலும் உயர்ந்த முயற்சி எது? ஒவ்வொரு எண்ணம் மூச்சில் இயல்பாகவே தந்தையினுடைய நினைவு இருக்கணும். இதைத்தான் நினைவு சொரூபம் அப்படின்னு சொல்கிறது. எப்படி பக்தியிலும் இடைவிடாது அந்த சத்தம் ஒலிக்கணும், இடைவிடாது ஜபம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி முயற்சி செய்வதும் நிரந்தரமாக இருக்கணும். இதைத்தான் உயர்ந்த முயற்சி அப்படின்னு சொல்கிறது. நினைவு செய்ய வேண்டியதாக இல்லாமல் நினைவு வந்து கொண்டே இருக்க வேண்டும். நினைவு செய்ய வேண்டியதாக இல்லாமல் நினைவு வந்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் மகாரதிகள் செய்யும் முயற்சி. மகாரதிகள் செய்யக்கூடிய உயர்ந்த முயற்சி, அவங்களுக்கு நினைவு என்பது செய்ய வேண்டியதாக இருக்காது, நினைவு தானாக வந்து கொண்டே இருக்கும். மகாரதி அப்படின்னா இயல்பான நினைவு. மகாரதியினுடைய ஒவ்வொரு எண்ணமும் மகானாக இருக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளவு முன்னேறி சென்று கொண்டே இருப்பீர்களோ அந்த அளவு சாதாரண தன்மை அழிந்து கொண்டே இருக்கும், மகான் தன்மை வந்து கொண்டே இருக்கும். இதுதான் முன்னேறுவதனுடைய அடையாளம். பாபா வரதானம் கொடுக்குறாங்க. 3 காலங்கள் 3 உலகங்களின் ஞானத்தை தாரணை செய்து புத்திவான் ஆகக்கூடிய விக்ன விநாசக் ஆகுக. விக்ன விநாசக் ஆகணும் அப்படின்னா 3 காலங்கள் 3 உலகங்களினுடைய ஞானத்தை தாரணை செஞ்சு புத்திவானாக ஆகணும். யார் 3 காலங்கள் 3 உலகங்களின் ஞானம் நிறைந்தவராக இருக்கிறாங்களோ அவங்களை தான் புத்திவான், அதாவது கணேஷ் அப்படின்னு சொல்றது. கணேஷ் அப்படின்னா விக்ன விநாசர். அவர் எந்த விதமான சூழ்நிலையிலும் விக்ன ரூபம் ஆக முடியாது. ஒருவேளை யாராவது விக்ன ரூபம் ஆனாலும் கூட நீங்கள் விக்ன விநாசக் ஆகிவிடுங்கள். இதன் மூலமாக விக்னம் அழிந்துடும். விக்ன விநாசக் ஆத்மாக்கள் சூழ்நிலை சுற்றுப்புறத்தையும் மாற்றம் செஞ்சிடுவாங்க. அதை பற்றி வர்ணனை செய்ய மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: தன்னுடைய நடத்தை மற்றும் முகம் மூலம் சத்தியத்தின் பண்பை அனுபவம் செய்விப்பதுதான் உயர்ந்த நிலை. உயர்ந்த நிலை அப்படின்னா தன்னுடைய நடத்தை மற்றும் முகம் மூலமாக சத்தியத்தினுடைய பண்பை அனுபவம் செய்விப்பது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.